வணக்கம். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் டு வேளச்சேரி மெயின் ரோட்ல மேடவாக்கத்துக்கும் தாம்பரத்துக்கும் நடுவில் ஜான்சி கார்ஸ் செம்பாக்கம். இது நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காமராஜபுரம் கருப்பட்டு காப்பி தாண்டினவுடனே பவானி பார்ட்டியாலுக்கும் கிரீன் ட்ரெண்ட்ஸுக்கும் எதிரில் நம்மளோட ஷோரூம் அமைஞ்சிருக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 2 லேக்ஸ் பட்ஜெட்லேருந்து 6 லேக்ஸ் பட்ஜெட் வரைக்கும் இருக்கு. தேவைப்படும் கீழே ஒரு லொக்கேஷனுக்கு. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் டு மேடவாக்கம் வேளச்சேரி மெயின் ரோட்ல ஜான்சி கார்ஸ்னு அங்கே இருக்கோங்க. இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு இப்போ பார்க்குறோம். 2014 ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. பெட்ரோல் வண்டி ஸ்விஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ரேராக தான் இருக்கு மார்க்கெட்டில். நம்ம கிட்ட ரெண்டு வண்டி இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா white colour 2014 second owner ZXI, AC, power steering, power window, ABS brake, alloy wheel எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி, இன்சூரன்ஸ் லைவுங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 83,000 ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இது பிரைஸ் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் 450 அப்படின்னு எல்லாம் கோட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்சம் ரூபாய் இந்த வண்டியோட மார்க்கெட் பிரைஸ். யாருக்கு தேவைப்படுதோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. Thank you. வணக்கம். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த வண்டி ஷிஃப்ட்டுங்க. இப்போ பார்க்க போற வண்டி ரெனால்டு. அதாவது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியான பட்ஜெட்ல ரெனால்டு கிவிட் 2016 மாடல், TN 55 Pudukkottai நம்பருங்க. செகண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் இருப்பாங்க. செகண்ட் ஓனர் வண்டி, கம்பெனி சர்வீஸ் 63,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. 3 ரூபா மார்க்கெட்ல எல்லாம் கோட் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 275க்கு 2016 ரெனால்டு கிவிட் கிடைக்குதுங்க. லோன் இஎம்ஐ ஆப்ஷன் உண்டு. இஎம்ஐ பார்த்தீங்கன்னா 2,50,000 லோனு இந்த வண்டிக்கு கொடுப்பாங்க. யாருக்கு தேவைப்படுதோ கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா i20 Asta 2011 second owner diesel வேரியண்ட்டுங்க. Diesel variant இதில் வந்து ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியன்ட் இருக்கு. அதுல ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, back wiper, alloy wheel, ABS brake எல்லாமே வந்துடும். Elephant grey colour. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 ஓடி இருக்கும். லோன் ஆப்ஷன் இருக்குங்க. இது உங்களுக்காக இன்னைக்கு மார்க்கெட் விலைன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 325, 350 வரைக்கும் கோட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 275க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 225 வரைக்கும் லோன் கிடைக்குங்க. 4 டயருமே புது டயரு. யாருக்கு தேவையோ கீழே வர டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கூப்பிடுங்க. 2011 Asta diesel i20. நிறைய பேர் லோ பட்ஜெட்ல வண்டி பார்த்துட்டு இருப்பாங்க. லோ பட்ஜெட் காருன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ, ஹுண்டாயில சாண்ட்ரோ நல்ல வண்டி, மார்க்கெட்ல உங்களுக்கே தெரியும். லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1.5 லட்ச ரூபாய். 2008, 5 வருஷம் பேப்பர் ரெனியூவல் இருக்கு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், 4 டயரும் ஃபுல்லா இருக்கும். இதுல பிளஸ் பார்த்தீங்கன்னா எல்பிஜி டேங்க் இருக்கு. LPG tank with pure petrol, insurance இருக்கு, 5 வருஷம் எஃப்சி ரெனியூவல் இருக்கு, 4 டயர் நல்லா இருக்கும், ஏசி ஒர்க்கிங், பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி. இதோட மார்க்கெட் விலை பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா. நம்ம கிட்ட 1,40,000 ரூபாய்க்கு இருக்கு. லோன் ஆப்ஷன் இருக்கு. 1 லட்ச ரூபாய் இந்த வண்டிக்கு லோன் கொடுப்பாங்க. தேவைன்றவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா 2017 Honda Jazz diesel variant, fully loaded வண்டிங்க. AC, power steering, dual air bag, 4 alloy wheel. மெயினாக பார்த்தீங்கன்னா இது ஃபேன்சி நம்பர் 5000. இந்த நம்பரே கிடைக்கிறது உங்களுக்கு பெரிய கஷ்டமானது. இந்த வண்டி நம்ம கிட்ட இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 7.50, 8 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 550க்கு இந்த வண்டி நாங்கள் கோட் பண்ணியிருக்கோம். லோன் இருக்குங்க. கிரே கலர் வண்டி, 1 lakh Honda company service வண்டிங்க. 2017 சிங்கிள் ஓனர் வண்டி, ஹோண்டா ஜாஸ் டீசல் வேரியண்ட்டுங்க. தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி.
வணக்கம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்விஃப்ட். போன வீடியோல நாங்க இப்போ ரெண்டு ஓனர் ஸ்விஃப்ட் ஒன்று 2014 போட்டிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா 2015 Swift VXI optional, dual air bag உள்ள வண்டி, அலாய்ஸ் உள்ள வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 83,000 ஓடி இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட், 4 நியூ டயர்ஸ் போட்டுருப்பாங்க. வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. இது வந்து இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரேர் கலர், பிராரி ரெட் கலர்னு சொல்லுவாங்க. இல்லை இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 4,50,000 கோட் பண்ணியிருக்கிறோம். நெகோசியபிள் ப்ரைஸு. யாருக்கு தேவைப்படுதோ ஜான்சி காசுக்கு வாங்க, வந்து வண்டியை பாருங்க. பிடிச்சிருந்தா வண்டி நாங்கள் கம்மி பண்ணி வண்டி தரோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராக்கீஸ் வியூஸ் நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நான் உங்கள் தாம்பரம் சந்தானம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்த வண்டிங்கெல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேடவாக்கம் டு தாம்பரம் ரோட்டில் செம்பாக்கத்தில் இருக்கிற ஜான்சி கார்ஸில் இருக்குது. இதை தவிர்த்து நம்மக்கிட்ட நிறைய வண்டிங்க இருக்குது. இதை எல்லாத்தையும் நாங்கள் அடுத்த வீடியோவில் சென்ட் பண்ணுறோம். எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சர்டிஃபிகேட், அதாவது கம்பெனி சர்வீஸ் ஹிஸ்ட்ரி பார்த்து டாட்டானா டாட்டா, ஹுண்டாய், மாருதி எல்லா பிராண்ட் வண்டிகளும் கம்பெனி ஹிஸ்ட்ரி சர்வீஸ் எடுத்து அதை நாங்கள் செக் பண்ணி தான் கஸ்டமருக்கு எடுத்துகிட்டு வந்து இங்கே சேல் பண்ணுறோம். எங்களது நிறுவனம் பார்த்தீங்கன்னா சுமார் 15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஃபீல்டில் நாங்கள் இருக்கிறோம். யூஸ்டு கார் சம்மந்தமாக என்ன தேவை, நிறை குறைகள், ஆலோசனைகள் எதாக இருந்தாலும் நீங்கள் எந்த நேரமும் எங்ககிட்ட அணுகலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% லோன் பண்ணி தரோம். 6 மந்த் வாரண்டியோட வண்டியை உங்களுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம். ஆர்டிஓ சம்மந்தமான எல்லா வேலைகளும் நாங்களே உங்களுக்கு இங்கேருந்து பண்ணித்தரோம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1000க்கு மேலே வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. எங்கள்கிட்ட இருக்கிற வண்டிங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஃபேன்சி நம்பர், நல்ல பிராண்டடான கலர்ஸ் வண்டிங்க, இந்த மாதிரி டயர்ஸ், புது டயர்ஸ் போட்ட வண்டிங்க தான் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் சிங்கிள் ஓனர் வண்டிங்களும் ஃபேன்சி நம்பருங்களும் அதிகமாக இருக்கும். ஒரு முறை எங்கள் ஜான்சி கார்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். எங்களது நிறுவனம் பார்த்தீங்கன்னா தாம்பரம் டு மேடவாக்கத்தில் வேளச்சேரி மெயின் ரோட்டில் பவானி பாட்டியாளுக்கு பக்கத்தில் எதிரில் பார்த்தீங்கன்னா ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள் இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் தாம்பரம் சந்தானம்.